Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவும் தன்னுடைய ஹோட்டலுக்கு ஒரு நல்ல Chef இருந்தால் நல்லா தான் இருக்கும், எனக்கும் வேலை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஹோட்டலுக்கு ஒரு நல்ல Chef வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய விளம்பரம் கொடுக்குறாங்க. இது உடனே கோபிக்கும் தெரிய வருது. இந்த விளம்பரத்தை பார்த்த கோபி யோசிக்கிறாரு, இந்த பாக்கியா என்னவோ பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டான்னுட்டு இவ சமைக்கக்கூடாதுன்னு ஷெஃபெல்லாம் வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டாளா, இதை இப்படியே விடக்கூடாதே, இந்த தொழில் இருக்க போய் தான் இவளை கையில் பிடிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது இங்கே ஷெஃப்னு யாரையாவது நாம தான் அனுப்பணும், அப்போ தான் இவ நினச்சது எதுவுமே நடக்காமல் இவளுடைய ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் கோபியை பார்க்க அவருடைய ஃப்ரெண்டும் அங்கே வந்த உடனே இங்கே கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்தில்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா அந்த பாக்கியா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு, அவளால் அங்கே வேலை பார்க்க முடியல போல், அதனால் இப்போ ஷெஃபெல்லாம் வச்சு புது புதுசாக அங்கே உணவெல்லாம் கொண்டு வந்து நிறையா வருமானத்தை பார்க்கணும்னு நினைக்கிறா போல். இங்கே பாரு, அவள் கொடுத்த விளம்பரத்தை பார்த்து தான் இந்த எனக்கு தெரிய வந்தது, ஏதோ ஷெஃபுக்காக அவள் வந்து வேலைக்கு Chef வேணும்னு சொல்லி விளம்பரம்லாம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே கோபியோட ஃப்ரெண்டும் இந்த விஷயத்த நானும் பார்த்தேன், ஆமாம் இதை பற்றி நீ எதுக்கு யோசனை பண்ணிகிட்ருக்க, உன்னுடைய க்ளவுட் கிச்சனில் தான் Chef ஏற்கனவே இருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ பாக்கியாவை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்கும்போது, பாக்கியாவை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா இந்த தொழில் இருக்க போய் தான் என் அம்மா என்ன இந்த பாக்கியாவால் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இதே இந்த பாக்கியா எந்த விதமான வேலையும் இல்லாமல் எப்பயும் போல் வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோ, என் அம்மா மறுபடியும் என்னை புரிஞ்சுப்பாங்க, என்கிட்ட பாசமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, என் அருமையும் என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும், அதுக்காக தான் ஏதாவது செய்யணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே இங்கே கோபியோட ஃப்ரெண்டும், வேண்டாம் கோபி, நீ செய்கிறது உனக்கே பெரிய பிரச்சனையாக வந்து நின்றக்கூடாது, ஏன்னா அவங்க ஹோட்டலில் ஒரு முக்கியமான வேலைக்காக ஆள் தேவைன்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துருக்காங்க, அங்கே நீ அனுப்புகிற Chef மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் உன் பக்கம் திரும்பிடும், அதனால் இப்படிலாம் நீ செய்ய வேண்டாம், பாக்கியா என்னவோ அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்க வழியில் குறுக்க குறுக்க போகணும்னு நினைக்கிற, எதுக்கு அவங்கள அவமானப்படுத்தணும், அவங்க எந்த தொழிலும் செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்க, உனக்கும் அவங்களுக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இப்போ ராதிகா கூட நீ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கன்னா, உனக்காக ராதிகா வச்சு கொடுத்த அந்த பெரிய ஹோட்டலை நல்லபடியாக நடத்தி அங்கே அதன் மூலமாக நீ நல்ல வருமானத்தை பார்ப்ப, பெரிய பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிட்டு என் ஃப்ரெண்டு கோபி மூலமாக எனக்கும் பெருமை கிடைக்கும்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவே ஏதாவது செய்யணும்னே யோசிக்கிறியே கோபி, இந்த விஷயம் மட்டும் ராதிகாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ உன்னை சும்மாவே விட மாட்டாங்க, அதனால இப்படியெல்லாம் நான் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கோபியும், நீ சும்மா இரு செந்தில், நான் முடிவெடுத்துட்டேன், இந்த விளம்பரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே ஒரு ஐடியா வந்திருக்கு, இனிமேல்ட்டு இந்த பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஷெஃபாக போக வேண்டியது யாரு தெரியுமா, நான் அனுப்பக்கூடிய ஆள் தான். நான் அனுப்புகிற ஆள் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஷெஃபாக போனால் அப்புறம் தெரியும் என்னோட அருமை பெருமை என்னன்னுட்டு. நான் சொன்ன மாதிரியே அவரும் செஞ்சாருன்னு வச்சுக்கோ, பாக்கியாவோட ஹோட்டலு ஒன்றும் இல்லாமல் ஆயிரும், மறுபடியும் பாக்கியா இங்கே தலை நிமிர்ந்து வாழவே முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே திட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் எப்படியாவது ஒரு ஷெஃபை ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி இங்கே தன்னுடைய இந்த க்ளவுட் கிச்சனில் வேலை பார்க்குற Chef மூலமாக இன்னொரு ஷெஃபை வந்து பார்க்குறாரு கோபி. இது மட்டும் இல்லாமல், சார் நீங்கள் இப்போ பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஷெஃபாக போகிறீங்கன்னா நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் செய்யணும். அதுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன். பாக்கியா கிட்டேயும் நீங்கள் வந்து உங்கள் சம்பள பணத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் விசுவாசத்தை நீங்கள் என்கிட்ட தான் காட்டணும். ஏன்னா அவளை விட அதிகமான பணம் கொடுக்க போகிறது நான் மட்டும்தான். இங்கே பாக்கியா கிட்ட நான் ஒரு நல்ல ஷெஃப், நான் வந்து பல இடத்துல வேலை பார்த்துருக்கேன், எனக்கு நிறைய டிஷ் பண்ண தெரியும்னு சொல்லி உங்களை பற்றியே நீங்கள் பெருமையாக பேசுங்க. கண்டிப்பாக அவளை உங்கள் வே உங்களை வந்து வேலைக்கு எடுத்துப்பா. வேலைக்கு எடுத்ததுக்கப்புறமா நான் சொன்னதபடி நீங்கள் அங்கே செய்யுங்க, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இதுக்கும் இவரும் பண ஆசையில் இங்கே கோபி சொன்ன மாதிரியே இந்த ஷெஃப்பும் அங்கே பாக்கியாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. இங்கே கோபி சொல்லி கொடுத்த மாதிரியே பாக்கியா கிட்ட அங்கே போன புது ஷெஃப்பும் பேச ஆரம்பிக்கிறாரு. தன்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. நான் பல இடத்துல வேலை பார்த்துருக்கேன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நம்ம ஹோட்டல் வளர்ச்சிக்கு கண்டிப்பாக நான் நல்லா வந்து தரமான உணவை கொடுத்து உதவி செய்வேன். என் மூலமாக இன்னும் அதிகமான கஸ்டமர்ஸ் வரப்போகிறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நாளையிலேருந்து இல்லை இன்னையிலேருந்தே நீங்கள் வேலைக்கு சேரலாம், நான் சொல்லிக் கொடுக்குறதையும் கொஞ்சம் நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த சமையல்லலாம் நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னா நான் கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க, நம்ம வந்து நம்ம ஹோட்டல் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகணும் அப்படின்லாம் சொல்லி பாக்கியா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஷெஃப் யோசிக்கிறாரு, அந்த கோபி சார் என்னடானா இவங்களுடைய ஹோட்டல் வளர்ச்சி அடையவே கூடாது, இவங்க சம்பாதிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பாக்கிய பாக்கியலட்சுமி மேடம் என் மேலே உள்ள நம்பிக்கையில் ஹோட்டல் இன்னும் ஃபேமஸ் ஆக போகுது அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கு தேவை பணம். கோபி சார் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இவங்ககிட்டயும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவருக்கு விசுவாசத்தை காட்டுற மாதிரி அவர்கிட்டயும் நிறைய பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஏதாவது வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக வந்து ஒத்துக்கிறாரு ஷெஃப்பும். இப்படி கோபி பாக்கியாவோட சமையல் மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக இவ்வளோ பெரிய திட்டம்லாம் போட்டுட்ருக்கானே அப்படின்னு சொல்லி இங்கே கோபியோட ஃப்ரெண்ட் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. டேய் கோபி, இப்படியெல்லாம் செய்யாதடா, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. பாக்கியா தான் உன் வழிக்கே வரதில்லையே, அப்படி இருக்கும்போது எதுக்குடா இப்படிலாம் பண்ணுற? பாக்கியா சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தான் அங்கே குடும்பமே நல்லா இருக்காங்க, உங்கள் அப்பாவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி ஏதோ ஷெஃபெல்லாம் அனுப்பி அவங்க தொழிலை ஏதாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சின்னு வச்சுக்கோயேன், அதெல்லாம் ரொம்ப தப்பு கோபி. உனக்கு அந்த பிரச்சனை திரும்பி வருதோ இல்லையோ, ஆனால் பாக்கியாவோட நல்ல மனசுக்கு நீ இப்படிலாம் செய்யவே கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்குடனே கோபியும், நீ என்ன எப்போ பார்த்தாலும் பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, என் அம்மா என் பசங்க எல்லாரும் பாக்கியா பக்கம் இருக்கிறாங்கன்னு பார்த்தா நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்கியே செந்தில், உனக்கு நான் முக்கியமா பாக்கியா முக்கியமா? அதனால இந்த விஷயத்தை நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நான் இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஷெஃப் மூலமாக தான் அது எல்லாமே நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இரு. அந்த பாக்கியா கண் கலங்கி தொழில் இல்லாமல் வருமானம் இல்லாமல் அவமானப்பட்டு நிற்க போகிறா. நான் எப்படி என் அம்மா அப்பா முன்னாடி எதுவுமே பேச முடியாமல் என்னை நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் என்ன அவமானப்படுத்தி நிற்க வச்சாங்களோ அதே மாதிரி நிற்க போகிறா பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஷெஃப் மூலமாக நான் நினச்ச எல்லாத்தையுமே நான் வந்து செயல்படுத்த போகிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்காரு கோபி. இங்கே பாக்கியாவுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்குது. அந்த ஆர்டர் மூலமாக நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில் இங்கே செல்வியவும் கூப்பிட்டு வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அந்த சமயம் அங்கே வந்த ஷெஃப்பும் சொல்லுங்கள் பாக்கியா மேடம் அப்படின்னு சொல்ல, இப்போ வர வர நம்ம சமையல் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே அவங்க நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க. நிறைய அவங்க கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஹோட்டல் சாப்பாடை வந்து நம்ம பரிமாறணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சா மட்டும்தான் நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு போக முடியும்னு சொல்லும்போது அதுக்கு ஷெஃப்பும் நீங்கள் கவலையே படாங்க படாதீங்க, எத்தனை ஆர்டர் வந்தாலும் அசராமல் நான் சமைச்சு தரேன், நம்ம ஹோட்டலுக்காக அதை விட பெரிய வேலை என்ன மேடம் இருக்குது, என்னை நம்புங்க மேடம், கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் வரக்கூடிய ஆர்டரெல்லாம் சூப்பராக சமைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கல்யாண ஆர்டராக இருக்கட்டும் எவ்வளோ பெரிய ஆர்டர் வந்தாலும் நான் நிற்கிறேன் மேடமோ கூட அப்படின்னு ரொம்பவே இங்கே பா கோபி சொல்லி கொடுத்த மாதிரியே பாக்கியா கிட்ட நம்பிக்கை தர மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு அந்த புது ஷெஃப்பும். பேசுகிறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் அந்த ஷெஃப் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நம்ம ஒரு ஹோட்டலுக்கு நல்ல ஷெஃப் கிடச்சிருக்காருன்னு சொல்லி அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் கஸ்டமர் கொடுக்குற ஒவ்வொரு ஆர்டரையுமே ஏற்றுக்கிறாங்க. நாங்கள் கரெக்டான டைமுக்கு ஃபுட் எல்லாத்தையுமே டெலிவரி பண்ணிடுவோம், எங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க, நீங்கள் சொல்கிற எல்லா உணவையும் நாங்கள் சரியான சமயத்தில் நல்ல தரமாகவும் சமைச்சு கொடுப்போம், நீங்கள் சொன்ன நேரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் பாக்கியா எடுக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே ஷெஃப் மூலமாக கோபிக்கும் தெரிய வருது. இதெல்லாம் கேட்ட கோபி பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன, இந்த பாக்கியாவோட ஹோட்டலுக்கு என்னை விட அதிகமாக இங்கே ஆர்டர்லாம் கிடைக்கும் போலயே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் ஷெஃப் நீங்கள் சரியாக வந்து செயல்படணும். இந்த ஆர்டருக்கு அவங்க என்னெல்லாம் சாப்பாடு செய்ய சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் கெடுக்கிற மாதிரி அது எல்லா சாப்பாடுமே தரமே இல்லாத மாதிரி சமைச்சு கொடுக்கணும். இன்னொரு தடவை அவங்க பாக்கியாவோட ஹோட்டலில் ஆர்டர் கொடுக்கவே கூடாது. அவங்க இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு பாக்கியாவை ரொம்பவே அவமானப்படுத்தணும். பாக்கியாவுக்கு கிடைச்ச இந்த பெரிய ஆர்டர் மூலமாக பாக்கியா அவமானப்பட்டு நிற்கணும். எதுவுமே பேசாமல் அங்கே வந்த கஸ்டமர் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். அப்படி பாக்கியாவை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் நான் சொன்னதை விட அதிகமாக பணம் கொடுப்பேன். பாக்கியாவுக்கு இவ்வளோ ஆர்டர் கிடைக்குதா, அந்த திமிரில் தான் இவ என்னை மதிக்காமல் எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்திட்டு இருக்கா. ஆனால் உங்களை தான் ஷெஃப் நம்பி நான் அங்கே அனுப்பியிருக்கேன், இந்த பாக்கியாவுக்கு இல்லை, எனக்காக தான் நீங்கள் அங்கே வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்த ஷெஃப்பும் கவலைப்படாதீங்க கோபி சார், ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சு பாக்கியா மேடத்தை என்ன செய்கிறேன்னு பாருங்களேன், அவங்க அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. எப்படியும் நான் இப்படிலாம் செஞ்சால் நீங்கள் பணத்தை கொடுக்க தான் போகிறீங்க, நானும் பணத்துக்காக தான் நீங்கள் வேலை பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் சொன்னதை செய்யாமலா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கோபிக்கிட்ட பாக்கியாவோட ஹோட்டலில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே அந்த புது ஷெஃப்பும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இங்கே கோபி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த ஒரு ஷெஃப் போதும் பாக்கியாவோட ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்காரு. அங்கே ஷெஃப்பும் பாக்கியாவுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஆர்டருக்கும் நல்லா சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கொடுக்குற அந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு அவங்க செ சொன்ன எல்லா உணவையுமே ரொம்பவே தரம் இல்லாததாகவும் ரொம்ப உப்பு அதிகமாக போட்டு ஒவ்வொரு விஷயமும் யாரும் சாப்பிடவே முடியாத அளவுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கிறாரு. இந்த விஷயம் தெரியாமல் இங்கே பாக்கியாவும் அந்த ஷெஃப் மேலே உள்ள நம்பிக்கையில் எல்லா சாப்பாடும் அங்கே ஷெஃப் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருப்பார். அவர் பேசின பேச்சுக்கு அவர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு, அவரை நம்பி தானே நான் இத்தனை ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல இங்கே செல்விக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது. அக்கா, அந்த ஷெஃப் செய்கிறது என்னவோ எனக்கு என்னவோ சரியாக படலக்கா, நீ அந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே பாக்கியாவும் என்ன மறுபடியும் நான் வந்து கிச்சனில் நின்று வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்மா, நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தானே நான் கொஞ்சம் இங்கே வெளியில் கஸ்டமரை பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது இங்கே Chef சமைக்கிறது சரியாக இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுற மாதிரி நான் இப்போ இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தா அவர் தப்பாக நினைக்க மாட்டாரா? அவர் இதை விட பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு, அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது செல்வி, நீ முதல்ல போய் உன்னுடைய வேலையை பாரு அப்படின்னு புது Chef மேலே இருக்கிற நம்பிக்கையில் செல்வி பேசுகிறத கூட நம்பாமல் இங்கே பாக்கியா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாக்கியாவும் அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு எல்லாத்தையுமே நீங்கள் பேக் பண்ணிட்டீங்கல்ல, சரியான டைமுக்கு அங்கே கொண்டு போய் கொடுத்துடணும், ஏன்னா நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் பெரிய பெரிய ஆர்டர்லாம் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்ல அங்கே வந்த ஸ்டாஃபும் இங்கே Chef சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே பேக் பண்ணி அந்த இடத்துக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து இந்த சாப்பாடெல்லாம் முடிஞ்சு இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா இதுக்கு மேலேயும் ஆர்டர்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, நமக்கு வர வர அதிகமாக வருமானம் கிடைக்க போகுது செல்வி அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க Chef நினைக்கிறாரு, வருமானம் வர மாதிரியோ இல்லை மறுபடியும் இந்த ஆர்டர் கிடைக்கிற மாதிரியோ நான் ஒன்றும் சமைச்சு கொடுக்கவே இல்லையே, ஆனால் என் மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த பாக்கியா மேடம் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவர் சிரிச்சுக்கிறாரு. இங்கே பாக்கியாவுக்கு உடனே ஃபோன் வருது. அங்கே ஃபங்க்ஷனில் இருந்த அந்த ஆர்டர் கொடுத்தவங்களும் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன மேடம் இது, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்து இந்த ஃபுட் ஆர்டரெல்லாம் பண்ணோம், ஆனால் சாப்பாடு ஒன்றும் தரமாகவும் இல்லை ருசியாகவும் இல்லையே, இப்படியா மேடம் செஞ்சு அனுப்புவீங்க? நீங்கள் தரமான ஆரோக்கியமான உணவை கொடுக்குறீங்கன்னு எல்லாரும் சொல்ல போய் நானும் அங்கே வந்து சாப்பிட்டு பார்த்து உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய ஆர்டர் வந்து பெரிய பெரிய ஆர்டரை கொடுக்கணும்னு யோசனை பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் அனுப்பின சாப்பாடு தரமே இல்லைன்னு தெரிய வந்துருச்சு. மறுபடியும் உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்க போகிறதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுப்பின சாப்பாடுக்கு என்னால் முழு பணமும் தர முடியாது, பாதி பணம் தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, சாப்பாடெல்லாம் நல்லா தானே பண்ணுவார் Chef, அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய வருஷம் அவருக்கு அனுபவம் இருக்குது, நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் வந்து வேலை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இங்கே Chef அனுப்பின சாப்பாட்டில் எப்படி தரம் இல்லாமல் போகும், எப்படி ருசி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீதம் இருந்த அந்த சாப்பாடெல்லாம் பாக்கியா சாப்பிட்டு பார்க்குறாங்க. எல்லாமே நல்லா தானே இருக்குது, அப்போ அங்கே அனுப்பின சாப்பாடு மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு ஒன்று ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா ரொம்பவே குழப்பத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹோட்டலில் இருக்க சாப்பாடு ரொம்ப ருசியாகவும் சாப்பிட்றதுக்கு தரமாகவும் இருக்குது, ஆனால் ஆர்டருக்கு போன சாப்பாடு அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்ன நடக்குதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்த ஷெஃப்பும் கவலைப்படாதீங்க மேடம், அவங்க எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க, அதான் அவங்க முழு பணத்தையும் கொடுக்கக்கூடாது, பாதி பணம் தான் கொடுக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க போல், நீங்கள் இவங்களெல்லாம் வந்து பற்றி இவங்க இந்த மாதிரி ஆளுங்க கிட்டலாம் ஏமாந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்க பாக்கியாவை திசை திருப்பிக்கிட்டே இருக்காரு அங்கே உள்ள ஷெஃப்பும். இங்கே ரொம்ப நாள் கழிச்சு தன்னுடைய வேலையில் ரொம்பவே பிஸியாக இருந்த பழனிசாமி Chef வந்ததுக்கப்புறமா பாக்கியா மேடமை போய் பார்க்கவே இல்லையே, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்காக ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் பாக்கியா ரொம்பவே குழப்பமாக ஒவ்வொரு ஆர்டரும் இப்படி கைவிட்டு போயிட்டே இருக்குது, என்ன ஏதுன்னு புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு பாக்கியா ரொம்ப குழப்பத்தில் சோகமாக இருக்காங்க. அங்கே போன பழனிசாமியும், என்ன பாக்கியா மேடம் இப்போ சந்தோஷமாக இருக்கீங்களா? புது ஷெஃபெல்லாம் வந்துட்டாங்க போல, இப்போயாவது உங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கா பாக்கியா மேடம் அப்படின்னு விசாரிக்க இங்கே பாக்கியா கண் கலங்கி இருக்கிறத பார்த்து பழனிசாமி, என்னாச்சு பாக்கியா மேடம், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ரொம்ப பதட்டமாக கேட்குறாரு. அதுக்கு உடனே பாக்கியாவும், அப்படியெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைலாம் இல்லை சார், எவ்வளோ பெரிய பிரச்சனையவோ பார்த்தாச்சு, நம்ம ஹோட்டலுக்குன்னு பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, ஆர்டருக்கு ஆர்டர் ப ஆர்டருக்காக இங்கே சமைச்சு அனுப்புகிற சாப்பாடுக்கு அவங்க சரியாக பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம ஹோட்டலில் தரமான ஆரோக்கியமான உணவை தர மாட்டேங்கிறோன்னு சொல்லி என்னென்னவோ பேசுகிறாங்க, இதனால் கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ஒன்று ஒன்றா கைவிட்டு போயிட்டே இருக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல சார், முன்னாடி நான் சமைச்சு கொடுக்கும்போது கூட இப்படிலாம் நடந்ததே இல்லை, இங்கே Chef வந்ததுக்கப்புறமா தான் என்னென்னவோ நடக்கு, ஆனால் இங்கே வந்து சாப்பிட்றவங்க எல்லாரும் சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குன்னு புகழ்ந்து பாராட்டிட்டு போகிறாங்க, ஆனால் இங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, நம்ம நம்மளுடைய ஹோட்டல்லேருந்து தயார் பண்ணி வெளியில் அனுப்புகிற எந்த ஒரு உணவும் தரமாக இல்லைன்னு சொல்லி ஆர்டரை கூட தரமாட்டேங்கிறாங்க சார், ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது. இங்கே பெரிய பெரிய ஆர்டர் கிடச்சா ஓரளவு குடும்பத்துக்குன்னு நல்லா சம்பாதிக்கணும், பொண்ணையும் படிக்க வைக்கணும், பசங்களுக்கு தேவையானதையும் பார்க்கணுன்ட்டு என் குடும்பத்துக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் ஒவ்வொரு வருமானமும் இப்படி தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பழனிசாமி யோசிக்கிறாரு, பாக்கியா மேடம் சமைச்சு அங்கே வெளியில் டெலிவரிக்குன்னு அனுப்பும்போது கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததே இல்லை, அப்போ Chef வந்ததுக்கப்புறமா இப்படி நடக்குதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை Chef கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம், அதை பற்றி யோசிக்காமல் பாக்கியா மேடம் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அதுக்கு உடனே பழனிசாமியும், பார்த்துக்கலாம் பாக்கியா மேடம், கவலைப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல, இனி உங்கள் ஹோட்டலில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது, என்ன ஏதுன்னு நானே விசாரிக்கிறேன், எனக்கு என்னவோ உங்கள் Chef மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, உங்களை நம்ப வைக்கணும்னு அவரை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசி ஏதோ இங்கே சேர்ந்துட்டாரு, அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்சிங்களான்னு கேட்க, அது எப்படி சார் விசாரிக்கிறது, நிறைய பெரிய பெரிய ஹோட்டலில் வேலை பார்த்ததா சொன்னார், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்கணுன்ற ஆசையில் தான் இங்கே வந்ததாகவும் சொன்னார், அப்படி இருக்கும்போது அவர் என்ன சார் சந்தேகப்பட்டு கேட்குறது, அவர் நல்லா தான் சமைக்கிறாரு, அவர் சமைச்சு கொடுக்குற சாப்பாடை தானே வர கஸ்டமர்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க, ரொம்ப ருசியாக இருக்குன்னு பாராட்டிட்டு போகிறாங்க, ஆனால் டெலிவரிக்கு அனுப்புகிற சாப்பாடில் தான் சார் ஏதோ பிரச்சனை நடக்குது, என்னன்னே தெரியல, ஒருவேளை நம்ம அனுப்புகிற சாப்பாடை யாரும் மாற்றிடுறாங்களா என்ன ஏதுனே புரியல சார், அதன் மூலமாக எனக்கு பெருசாக வருமானமே வரமாட்டேங்குது, ஹோட்டலில் வரக்கூடிய கஸ்டமர்ஸை நம்பி மட்டும் என்னால் நடத்த முடியாதே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பழனிசாமி யோசிக்கிறாரு, இப்போதைக்கு பாக்கியா மேடம் ரொம்ப குழப்பமாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறத விட அந்த Chef யார், எதுக்காக இங்கே வந்து சேர்ந்தாங்க, அவர் மூலமாக இந்த ஹோட்டலுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா, இல்லை அவர் தான் ஏதாவது செஞ்சு இந்த டெலிவரிக்கு போகிற சாப்பாடெல்லாம் ஏதாவது பண்ணுறாரா அப்படின்றத பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கே தெரியாமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாரு பழனிசாமி. இங்கே ஹோட்டலில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அந்த Chef எங்கே போகிறாரு, எங்கே தங்கியிருக்காரு, யாரை பார்க்க போகிறாரு, எதுக்காக இந்த ஹோட்டலில் வந்து சேர்ந்தாரு அப்படின்ற விஷயம் தெரியணுன்றதுக்காக பழனிசாமி அந்த ஷெஃப்பை ரொம்பவே பின்தொடர ஆரம்பிக்கிறாரு. அவர் கோபியை போய் பார்க்குறதும், கோபிக்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறதும், கோபிக்கிட்டேருந்து பணம் வாங்குறதும், இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் பழனிசாமிக்கு தெரிய வருது. எப்படியோ இந்த கோபி மூலமாக தான் அப்போ இந்த Chef வந்து பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அப்போ பாக்கியாவோட ஹோட்டல் பேரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் இங்கே பாக்கியாவோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காகவும் இந்த கோபி கிட்ட பணத்தை வாங்கிட்டு பாக்கியாவோட ஹோட்டலில் தேவையில்லாத வேலையை இந்த Chef செஞ்சிட்ருக்காருன்னு நல்லாவே தெரியுது. இல்லைனா இவர் எதுக்கு கோபியை போய் பார்க்கணும், அவர்கிட்ட எதுக்கு பணத்தை வாங்கணும்? பாக்கியாவோட ஹோட்டலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்க்குற இந்த புது Chef எதுக்காக கோபிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சந்தேகப்பட்டு இங்கே Chef கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் Chef இங்கே கோபிக்கிட்ட பேசுனதாக இருக்கட்டும், பணம் வாங்கினதுன்னு எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிறாரு பழனிசாமி. அப்போ தான் பாக்கியா மேடம்க்கு புரிய வைக்க முடியும், மற்றவங்களுக்கும் இந்த கோபி யார், எதுக்காக இப்படிலாம் செய்கிறாருன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையுமே பாக்கியாவுக்கு தெரியாமல் கண்டுபிடிக்கிறாரு பழனிசாமி. ஹோட்டலில் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நல்ல தரமான உணவை தயார் பண்ணுற அந்த ஷெஃப்பும் ஏதாவது ஆர்டர் கிடைச்சா அந்த ஆர்டர் மறுபடியும் இங்கே பாக்கியாவுக்கு கிடைக்கக்கூடாது, அதன் மூலமாக பணம் வரவும் வரக்கூடாதுன்றதுக்காக அங்கே அதுக்காக தயார் பண்ணுற உணவை ரொம்பவே தேவையில்லாமல் செஞ்சு யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு செஞ்சிட்ருக்காரு. இது எல்லாத்தையுமே பழனிசாமி கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவுக்கும் இந்த விஷயத்த வந்து சொல்கிறாரு. பாக்கியா மேடம், இத்தனை நாள் நீங்கள் யோசனை பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுடைய ஹோட்டலில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் மூலமாக பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துட்டுருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தீங்கல்ல, எனக்கு தெரியும். இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்குற அந்த Chef தான். நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது. ஏன்னா அங்கே டெலிவரிக்கு கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் முதல்ல சாப்பிட்டு பார்த்துருக்கணும். இங்கே Chef தரமாக தான் அதை சமைச்சிருக்காரா, இல்லை உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் வரக்கூடாதுன்னுட்டு அந்த ஆர்டருக்கு வந்த சாப்பாடெல்லாம் அவர் எப்படி சமைக்கிறாருன்னு நீங்கள் ஒரு தடவை கண்காணிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காரு. முதல்ல நீங்கள் போய் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டு பாக்கியா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அங்கே கிச்சனில் போயிட்டு அங்கே Chef ஹோட்டலுக்கு வரவங்களுக்கு சமைக்கிறத பற்றியும் ஆர்டருக்கு அனுப்புகிற அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் பாக்கியாவுக்கு தெரிய வருது, ஹோட்டலுக்கு சமைக்கிற சாப்பாடை ரொம்ப தரமாக சமைச்சு கொடுத்து என்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு, ஆனால் அங்கே டெலிவரிக்குன்னு அனுப்பக்கூடிய சாப்பாடை தரமே இல்லாமல் யாரும் சாப்பிட முடியாத அளவுக்கு இந்த Chef சமைச்சு வச்சுருக்காரு. இது இத்தனை நாள் தெரியாமல் போச்சு. அன்னைக்கே வந்து செல்வி இவர் மேலே சந்தேகப்பட்டு சொன்னா, அப்போவே இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பாட்டு பார்த்துருந்தா நான் எனக்கு இவ்வளோ ஆர்டர் கைவிட்டு போயிருக்காது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே வந்து பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மை, Chef வேணும்னு என்கிட்ட நல்ல பேர் வாங்க, இங்கே ஹோட்டலில் சமைக்கிற சாப்பாடை தரம் இல்லாமல் சமைச்சா வசமாக மாட்டிப்பாருன்னுக்கிட்டு இங்கே ஒரு மாதிரி சமைச்சிட்டு அங்கே ஆர்டருக்குன்னு கொடுக்கறதுக்கு தனியாக சமைக்கும்போது அது எல்லாத்தையுமே தரம் இல்லாமல் சமைக்கிறாரு சார். நான் இத்தனை நாள் Chef நமக்காக சமைக்க வந்திருக்காரு அப்படின்னு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் வேலைகள் கம்மியாக இருக்குன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இவரும் இப்படி பண்ணிட்டாரே சார். இவர் மூலமாக தான் எனக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாமல் கைவிட்டு போயிட்டே இருந்திருக்குன்னு சொல்லும்போது அதுக்குடனே பழனிசாமியும் இது மட்டும் இல்லை பாக்கியா மேடம், இன்னும் இந்த ஷெஃபை பற்றி நிறைய விஷயம் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். இவரை இங்கே அனுப்புனதே வேறு யாரும் இல்லை, கோபி சார் தான். கோபி சார் இங்கே இந்த ஷெஃபுக்கு பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், இங்கே உங்கள் ஹோட்டலில் என்ன நடக்குது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் Chef மூலமாக தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் கோபி சார் தான். உங்கள் ஹோட்டல் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு முன் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த ஹோட்டல் மூலமாக எந்த ஒரு வருமானமும் உங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கே அவரே ஏற்பாடு பண்ணி இவரை வந்து அனுப்பியிருக்காரு. இந்த விஷயம் கூட தெரியாமல் நீங்களும் அவரை மேலே உள்ள நம்பிக்கையில் அவரை உங்கள் ஹோட்டலில் சேர்த்துக்கிட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா, ஒவ்வொரு பிரச்சனையும் இந்த ஷெஃபால் வந்துக்கிட்டே இருக்குது, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கோபியும் அந்த ஷெஃப்பும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே இங்கே வீடியோவை எடுத்து வச்சிருந்த பழனிசாமி பாக்கியா கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்த பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இது, நான் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு எப்பயுமே கோபி நினைப்பார், ஆனால் இங்கே நான் சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படிலாமா சார் செய்வார் அப்படின்னு கண் கலங்குறாங்க. அதுக்கு பழனிசாமியும் நீங்கள் கண் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த கோபியாவும் சும்மா விடக்கூடாது, இந்த ஷெஃப்பையும் சும்மா விடக்கூடாது. இந்த ஆதாரத்தை காட்டி எப்படியாவது நீங்கள் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் நீ உங்களுக்கு இவங்களால மறுபடியும் பிரச்சனை வராது மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாக்கியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. நமக்குன்னு நாம் மட்டும்தான் வேலை செய்யணும், இனி யாரையும் நம்பி ஷெஃப்ன்ற யாரையும் நம்ம வந்து ஹோட்டலுக்குள்ளே விடவும் கூடாது. அப்படி நான் விட்ட விட போய் தான் எனக்கு கிடைச்ச எல்லா ஆர்டரும் இப்படி கைவிட்டு போயிடுச்சு. என் ஹோட்டல் மேலே எல்லாரும் நம்பிக்கை வச்சு சாப்பிட வந்தாங்க, கஸ்டமரும் இப்போ ஒழுங்காக வராமல் போயிட்டாங்க. இப்படி எனக்கு ஒவ்வொரு விதத்துலேயும் பிரச்சனையும் இந்த கோபி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலேயும் அந்த Chef மேலேயும் இந்த ஆதாரத்தை வச்சு உடனே பாக்கியா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே போலீஸும் கோபியவும் அந்த ஷெஃபையும் கூப்பிட்டு விசாரிக்க இந்த ஆதாரத்தையும் காட்டின உடனே Chef பயத்தில், ஆமாம் மேடம், இவர் தான் பணம் கொடுத்து இவங்க ஹோட்டலில் சேர சொன்னார், நானும் ஷெஃபாக நல்லா தான் வேலை பார்த்தேன், ஆனாலும் இவர்கிட்ட அதிக பணம் வாங்கினதால வேறு வழியே இல்லையே, இவங்களுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்னுட்டு அந்த ஆர்டர் எல்லாம் கை வந்து சே சேரக்கூடாது, இவங்க நல்லபடியாக தொழிலில் வளர்ச்சி அடையவே கூடாதுன்னு கோபி சார் கொடுத்த பணத்தால் தான் நான் இப்படி செஞ்சேன், இது எல்லாத்துக்குமே காரணம் கோபி சார் தான்னுட்டு புதுசாக வந்த ஷெஃப்பும் அங்கே போலீஸ் முன்னாடி சொல்ல இங்கே ஒன்றுமே தெரிய பண்ண முடியாமல் இங்கே பிரச்சனை எல்லாமே என் பக்கம் திரும்பிடுச்சு, இந்த Chef இப்படி என்னை பற்றின உண்மையை சொல்லுவான்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு என்னை பற்றி போலீஸ்கிட்டையும் சொல்லிட்டானே இந்த Chef அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாரு கோபி. உடனே கோபி ரொம்ப கோவமா பாக்கியா கிட்ட, என்னை பற்றியே நீ தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டல அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பலார்னு வைக்க இங்கே வந்து முயற்சி செய்கிறாரு கோபி. உடனே அங்கே போன பழனிசாமி, கோபி சார் இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையே இருக்காது, பார்த்துக்கோங்க, செஞ்ச வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இப்போ ஏதோ பாக்கியா மேடம் தப்பு பண்ண மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அதுலேயும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியுதா, நான் பாக்கியா மேடமுக்கு துணையாக இருக்கேன். நீங்கள் என்ன பெரிய திட்டம் போட்டாலும் அவங்கள நெருங்கவும் முடியாது, அவங்க தொழிலை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். இப்போ உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாலையும் ஆதாரத்தோடு நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நிரூபித்ததாலையும் இப்போ கம்பி என்ன போகிறீங்க கோபி சார். இன்னொரு தடவை பாக்கியா மேடம்க்கு இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பெரிய பெரிய பிரச்சனைகளையும் செய்கிறதால தான் உங்கள் வீட்டில் உள்ள யாரும் நீங்கள் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருக்காங்க. இப்படியும் திரும்ப மா திருந்த மாட்டேங்கிறீங்கல்ல, அதனால தான் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க. நீங்கள் செஞ்ச வேலைக்கு போலீஸ் உங்களை சும்மா விட மாட்டாங்க, வெளுத்து வாங்க போகிறாங்க. அப்படியாவது திருந்தி வெளியில் வரீங்களான்னு பார்ப்போம். வாங்க பாக்கியா மேடம், இவரை பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்ன பேச்சு பேசினாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவையும் கூட்டிகிட்டு இங்கே வெளியில் வராரு. உடனே பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே பழனிசாமி சார்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு பாக்கியா கண் கலங்குறாங்க. அதுக்குடனே பழனிசாமியும், இனி யாரையும் நம்பாதீங்க பாக்கியா மேடம், நீங்கள் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அதனால் நீ உங்களுக்கு எப்பயுமே உறுதுணையாக நான் இருப்பேன், நீங்கள் மறுபடியும் உங்கள் வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு பாக்கியாவுக்கு எப்பயுமே பழனிசாமி உறுதுணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கோபி செஞ்ச எல்லா வேலையவும் இங்கே வெளியில் கொண்டு வந்து அவமானப்படுத்துறாரு பழனிசாமி. பழனிசாமியால் ஜெயிலுக்கு போன கோபி இந்த பழனிசாமி இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காரு கோபி.